மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போனா தான் நம்ம தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிட்டது. இது ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளம் கடலோர பகுதியில் நீடித்து கொண்டு அங்கு அதீத கனமழையானது பெய்து வருகிறது. இது அடுத்த 2 தினங்களுக்கு அதே பகுதியில் நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக சத்தீஸ்கர், பீகார், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு கடுமையான வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் மற்றும் சில பகுதிகளுக்கு நிலச்சரிவு மற்றும் மண் சரிவை ஏற்படுத்தக்கூடும். உயிரிழப்புகளும் தவிர்க்க முடியாது, உயிரிழப்புகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீலகிரி, ஊட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அவலாஞ்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, அதுக்கு அடுத்தபடியாக வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகள், சின்னக்கல்லாறு போன்ற அருவிகள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும். மதியம், மாலை, இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய மிதமான மழை ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடும். குறிப்பாக எடுத்துக்கொண்டால் புதுக்கோட்டை மாவட்டம் பேராவூரணி, ஆலங்குடி மற்றும் ஆவுடையார் கோயில், கீதாமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாமக்கல், சேலம், சேலம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய சாரல் மழை முதல் மிதமான மழை, சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை மற்றும் ராசிபுரம் மற்றும் சேந்தமங்கலம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழைக்கு மாலை நேரத்தில் வாய்ப்புள்ளது. மற்றும் திருச்சி மாவட்டம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மாலை மற்றும் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிவகங்கை மாவட்டம் தேவர்குடி மற்றும் திருப்பத்தூர் மற்றும் காரைக்குடி மற்றும் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, தொண்டி, ஆர்எஸ் மங்கலம், கமுதி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழை மாலை நேரத்தில் தொடங்குவதற்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் மாநகரம் மற்றும் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதன் ஒட்டிய கருகமலை மற்றும் குறிப்பாக துவரங்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ஈரோடு மாவட்டம் ஒரு சில பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டம் அரூர், கீரைப்பட்டி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, தீர்த்தமலை மற்றும் காரியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மாலை நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் வாணியம்பாடி, ஜவ்வாறு மலைப்பகுதி காற்றுடன் கூடிய மழை மாலை இரவு நேரத்தில் இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய கனமழைக்கு மாலை நேரத்தில் வாய்ப்புள்ளது. மற்றும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மாலை நேரத்தில் காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. புதுச்சேரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் காற்றுடன் கூடிய நல்ல மழைக்கு மாலை இரவு நேரத்தில் வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் அரியலூர் மாவட்டத்திற்கும் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யாறு, வந்தவாசி, உத்திரமேரூர், அதன் ஊத்துக்குளி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய இடிமின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சென்னை மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இரவு நேரத்தில் குறிப்பாக ஒரு 9 மணிக்கு மேல் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் காற்றுடன் கூடிய கனமழைக்கு இரவு நேரத்தில் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி மற்றும் சிங்கப்பெருமாள் நகர், செய்யூர், கல்பாக்கம், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழைக்கு மாலை இரவு நேரத்தில் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் மற்றும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி வடக்கு வடமேற்கு, அதாவது மறுபடியும் மேற்கு வங்காளம் மற்றும் ஒடிசாவை நோக்கி பயணிக்கக்கூடும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இரண்டு இருக்கிறது. இதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை தொடங்குவதில் தாமதம் ஏற்படும் மற்றும் அதன் தீவிரமும் குறைந்தே காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவு மழைப்பொழிவு இல்லைனாலும் ஒரு மிதமான மழை, சாரல் மழை, மிதமாக காற்றுடன் கூடிய சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செப்டம்பர் மாதத்தில் தொடக்கம் முதல் அக்டோபர் 5 வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கும், தொடர் மழையாகவும் வடகிழக்கு பருவமழை போல் காட்சியளிக்கக்கூடும் மற்றும் வெப்பச்சலன இடிமழையும் தீவிரமாக இருக்கும். சுழற்சிகள் தமிழ்நாட்டிற்கு அருகே வரக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் முதல் அக்டோபர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகப்படியான மழை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு அனைவருக்கும் ஷேர் செய்து அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படின்னா தான் தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக யூடியூப் சேனலில் வரக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் வெதர்.